SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
உங்களோடு மோதிக்கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரிணியின் பதில். தலாவ பேருந்து விபத்து, சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கெஹலியவின் மகன் செய்த மிக மோசமான செயல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். டெல்லியை உலுக்கிய கார் வெடிப்பு, 3 மணி நேரம் முன்பே எச்சரித்த மாணவன்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிரணிகளின் ஒன்றிணைவுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாறாக எதிரணியை ஆளுங்கட்சி குறிவைக்கவில்லை, அதற்கு எமக்கு நேரமும் கிடையாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில் பல கட்சி முறைமை மற்றும் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என எதிரணி தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயகத்துக்கு எங்கு எவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதையும் எதிரணி விளக்கினால் நல்லது. தராதரம் பாராது சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதற்கு பெயர்தான் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் என்பதா? பல கட்சி ஆட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாம். எதிரணியில் உள்ள பல கட்சிகள் ஒன்றிணைவதுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாகும். எனவே பல கட்சி முறைமையை எதிரணிதான் நாசமாக்கியுள்ளது. தமது கட்சியை பாதுகாத்து அதனை வலுப்படுத்துவதற்கு எதிரணிகளால் முடியாமல் உள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க ஆளுங்கட்சியை குறை கூறுவது ஏற்புடையதல்ல. நாம் எதிரணியை குறை வைக்கவில்லை, அதற்கு நேரமும் கிடையாது. ஏனெனில் மக்களுக்கான சேவையே எமக்கு முக்கியம் என்று தெரிவித்துள்ளார். தலாவ பேருந்து விபத்து சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்து சாரதி எதிர்வரும் நவம்பர் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு அதன் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு தப்புத்தேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பேருந்தை நடத்துனர் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளின் அடிப்படையில் விடுவிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய தப்புத்தேகம போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது விபத்தானது முதலாவது சந்தேகமான பேருந்து சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக இடம்பெறுவதென்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு கருத்து தெரிவிக்கையில், வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று பேருந்து மோதவிருந்த நிலையில் அந்த சாரதியை காப்பாற்ற முற்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஜெயகங்கைக்கு இணையாக ஓடும் வீதியில் பயணித்த பேருந்தை நிரம்பி வழிந்த ஜெயகங்கா நீர்த்தேக்கத்தை நோக்கி கவிழ்ந்து விடாமல் இந்த வழியிலாது காப்பாற்ற முடிந்தது. சந்தேகமான சாரதியின் திறமையினால் தான் என்று சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினார்கள். முதலாவது சந்தேகமான சாரதி மது போதையில் இருக்கவில்லை என்றும் அவர் சாரதி அனுமதி பத்திரம் கொண்ட அனுபவமுள்ள சாரதி என்பதால் அவர்களை எந்தவொரு பிணை நிபந்தனைகளின் கீழும் விடுவிக்குமாறும் சட்டத்தரணி கோரினார். இரு தரப்பினரின் வாதங்களையும் கருத்தில் கொண்ட தப்புத்தேகம நீதிவான் காயத்ரி ஹெட்டியாராச்சி முதலாவது சந்தேகமான சாரதியை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்தது.
அவரை இம்மாதம் 18ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கவும் நடத்துனரை சரீரப்பிணையில் விடுவிக்கவும் உத்தரவிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகனான ரமித் ரம்புக்வெல கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு வெளியே செய்தியாளர்களை நோக்கி நடுவிரலை காட்டிய காணொலி சமூக ஊடகங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு எதிராக சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பின்னரே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் ரமித் ரம்புக்வெல 296 பில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களுக்கு கணக்கு காட்ட தவறிவிட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இவர் தனது தந்தையின் தனிப்பட்ட தொழிலாக பணியாற்றிய 2022 ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் 2023 நவம்பர் 14ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியை கருத்தில் கொண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவருக்கு எதிராக சட்டப்படி குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே ரமித் ரம்புக்வெல நீதிமன்றத்துக்கு வெளியே காத்திருந்த ஊடகவியலாளர்களை பார்த்து இவ்வாறு நாகரிகப்பட்ட முறையில் நடந்து கொண்டார். இந்த காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் மிக வேகமாக பரவி பல கண்டனங்களை பெற்று வருகிறது. விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்பயிற்சிகளுக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விவசாயிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விதை நெற்செய்கைக்கு வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளில் ஏற்படும் சேதங்கள் இந்த திட்டத்தினால் காப்பீடு வழங்கப்பட உள்ளது. ஒரு ஏக்கர் செய்கைக்காக ஒரு போகத்துக்கு ரூபாய் 13,600 தவணை செலுத்துவதனூடாக ஒரு ஏக்கருக்கு 1,80,000 ரூபாய் இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இந்த விதை நெல் பண்ணையாளர்களுக்கு காப்புறுதி பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதை பதிவு சேவையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாயிகளின் செய்கையில் தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்றும் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது.
உலகச் செய்திகள்.
டெல்லியில் உள்ள செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பான ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது. சம்பவத்துக்கு 3 மணி நேரத்துக்கு முன்பு சமூக ஊடகமான டெடிட்டில் ஒரு மாணவரின் பதிவிட்ட பதிவு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. 12ஆம் வகுப்பு படிப்பதாக கூறப்படும் அந்த மாணவரின் பதிவில் குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் 3 மணி நேரம் முன்பதாகவே பாதுகாப்பு படையினர் அதிக அளவில் நிறுத்தப்பட்டிருப்பது குறித்து சந்தேகம் தெரிவித்துள்ளார். மாலை 4 மணி அளவில் அவரது பதிவில் டெல்லியில் ஏதாவது நடக்கப் போகிறதா? நான் இப்போதுதான் பள்ளியிலிருந்து வந்தேன். செங்கோட்டை மற்றும் மெட்ரோ நிலையங்களில் முன்பே அதிகமான போலீசார், ராணுவ வீரர்கள் மற்றும் ஊடகங்களும் உள்ளனர். மெட்ரோவில் பயணிக்கும் போது கூட இவ்வளவு வீரர்களை நான் பார்த்ததில்லை. இங்கே என்ன நடக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு இடம்பெற்று சரியாக 3 மணி நேரம் கழித்து 7 மணி அளவில் அதே பகுதியில் குண்டு வெடித்துள்ளது. இது குறித்து இணையவாசிகள் ஆச்சரியம் தெரிவித்து வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து அந்த பதிவு சமூக வலைதளங்களில் நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உங்களோடு மோதிக்கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு ஹரிணியின் பதில். தலாவ பேருந்து விபத்து, சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கெஹலியவின் மகன் செய்த மிக மோசமான செயல். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். டெல்லியை உலுக்கிய கார் வெடிப்பு, 3 மணி நேரம் முன்பே எச்சரித்த மாணவன்.